AJH Anywhere சேனலுக்கு இந்த வீடியோ பார்க்க வந்திருக்கிறவங்க அத்தனை பேரையும் நான் வரவேற்கிறேன். இந்த வீடியோவை நீங்கள் பார்க்கறதுக்கு காரணம், உங்களை என்னையும் இணைக்கக்கூடிய பாலமாக இருக்கக்கூடிய இந்த வீடியோவை நீங்கள் பார்க்கறதுக்கு காரணம் இந்த பிரபஞ்சம்னு முழு நம்பிக்கையோடு நான் வந்து உங்ககிட்ட பேசுகிறேன். உங்களுக்கும் அந்த நம்பிக்கை இருந்ததுன்னா இந்த வீடியோவை நீங்கள் முழுக்க பாருங்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா, மிக மிக முக்கியமான, அதாவது லா ஆஃப் அட்ராக்ஷன், ஈர்ப்பு விதி, தியானம், மெடிடேஷன், அது இது அந்த பயிற்சி, இது அத்தனையும் இல்லாமல் ரொம்ப சுலபமாக எளிமையாக செலவே இல்லாமல் ஒரு விஷயத்தை இந்த வீடியோவில் நீங்கள் கற்றுக்க போகிறீங்க. கேட்குறதுக்கும் பார்க்கறதுக்கும் ரொம்ப சிம்பிளாக இருந்தாலும் இந்த சைக்காலஜிஸ்ட் அப்படின்னு இருக்காங்க இல்லையா, அந்த உளவியல் நிபுணர்கள் வந்து இதை வந்து ஒருத்தர் கண்டுபிடிச்சி அதை ஆய்வு பண்ணி பல பேர் பயன்படுத்தி ரொம்ப மிராக்கில் நிறைய பேர் வாழ்க்கையில் பண்ணியிருக்கக்கூடிய விஷயமா இருக்கிறதுனால இதை பற்றி சொல்லணும். ஆனால் அப்படி சொல்லும்போது நீங்கள் வழக்கமாக மற்ற வீடியோ பார்க்குற அந்த மைண்ட் செட்டில் இருந்து இந்த வீடியோவில் சொல்ல போகிற விஷயத்தை நீங்கள் கேட்டிங்கன்னா அதனால் பிரயோஜனம் இருக்காதுன்றனால உங்கள் மைண்ட் செட்டை கொஞ்சம் அதுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு மைண்ட் செட்டில் மாற்றி கொண்டு வர மிகப்பெரிய வேலையும் இந்த வீடியோவில் இருக்குது. அந்த மைண்ட் செட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம சொல்ல போகிற அந்த டூல், அந்த ட்ரிக்கு, அந்த சின்ன விஷயம், அந்த ஒரு மனநிலை மாற்றம் அப்படின்றத எப்படி நம்ம ஏற்படுத்தி கொள்வது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ உங்கள் லைஃபையே திசை மாற்றக்கூடிய வீடியோவாக இது இருக்கலாம். முழுக்க பாருங்கள், வாய்ப்புகளை மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு வாய்ப்புகளை கொடுக்கும்போது பல்வேறு விதமான காரணங்களால், அது இந்த வீடியோவில் நடுவில் நம்ம பேசுவோம், பல்வேறு விதமான காரணங்களால் அந்த வாய்ப்புகளை நம்ம தாண்டி போயிடுறோம். என்றைக்கு அதை கடந்து போகிறோமோ அப்போ தான் அந்த வாய்ப்புகளை கிராப் பண்ணிக்கிறதுக்கும் கிரகித்து கொள்வதற்கும் அதை வெற்றிகளாக மாற்றுறதுக்கும் நம்மளால் முடியும். அந்த ட்ரிக்கை நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம வந்து வேஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஸோ இந்த வீடியோ பார்த்து முடிச்ச உடனே அந்த நிலையில் உங்ககிட்ட இருந்து ஒரு பெரிய மாற்றம் இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். சரி, இதை எங்கேருந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபோக்கஸ்டாக நீங்கள் கேளுங்க. அதாவது வாழ்க்கையில் பிரச்சனை இல்லாமல் சந்தோஷத்தோட நம்மளுடைய வெற்றி பயணத்தை நடத்துறதுக்கு ரெண்டு விஷயத்தில் அடிப்படையாக நம்ம கவனமாக இருக்கணும். அப்புறம் தான் மற்றதெல்லாம். ரெண்டு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம தனியாக இருக்கும்போது நம்ம சிந்தனையின் மீது கவனமாக இருக்கணும். நம்ம கூட்டத்தோடு இருக்கும்போது நம்மளுடைய வார்த்தைகளின் மீது கவனமாக இருக்கணும். இது தனியாக இருக்கும்போது நீங்கள் இதை பற்றி நீங்கள் சிந்திங்க. இப்போ இதில் முதல்ல சொன்னோம் இல்லையா, தனியாக இருக்கும்போது உங்கள் சிந்தனைகளின் மீது கவனமாக இருங்கன்னு. அதை அடிப்படையாக வச்சு அதை இன்னும் கொஞ்சம் விளக்கி ஒரு மைண்ட் செட்டுக்கு உங்களுக்கு கொண்டு வரதுக்கு நான் அதை பயன்படுத்த போகிறேன். என்ன நம்ம சிந்தனையில் கவனமாக இருக்கணும் அப்படின்னும்போது வழக்கம் போல் நம்ம ஒரு கதையை சொல்லி இதை வந்து நம்ம புரிய வைக்க முயற்சி பண்ணுவோம். இதற்கு நான் எடுத்துகிட்டு இருக்கிற ப்ராப்பர்ட்டி என்னன்னு கேட்டிங்கன்னா கண்ணாடி. இந்த உலகமே ஒரு கண்ணாடின்றாங்களா, கண்ணாடி, முகம் பார்க்கும் கண்ணாடின்றது வந்து மிக அற்புதமான ஒரு பொருளுங்க. அந்த ஒரு டூல், அதை வச்சு நம்ம லைஃப்பில் நம்மளே எவ்வளோ பெரிய பெரிய மிராக்கிள்ஸ்லாம் பண்ணிக்கலாம். மிரர் பிரின்சிபல், அதை பற்றிலாம் நம்ம வேற ஒரு சேனலில் பேசியிருக்கிறோம். AJH speaks சேனல்லையும் பேச்சுலர் ஸ்பீக்ஸ்லையும் நம்ம பேசியிருக்கிறோம். முடிஞ்சால் அதை போய் பாருங்கள். இல்லைனாலும் இந்த கண்ணாடி அப்படின்றது ஏன் மிக மிக முக்கியத்துவமான ஒரு பொருள்.
நம்ம இந்த வீடியோவில் சொல்ல போகிற இரண்டு கதைகளுக்கும் இந்த கண்ணாடி அடிப்படையாக வச்சு தான் அந்த மைண்ட் செட்டை உங்களுக்கு மாற்றுறதுக்கு நான் முயற்சி பண்ண போகிறேன். சரி, ஃபஸ்ட்டு கதை. ஒரு இளைஞன் அவன் வந்து ஒரு துறவி கிட்ட, ஒரு ஞானி கிட்ட போய் அவன் கேட்குறான், நான் வந்து வாழ்க்கையில் வெற்றி பெறணும், எல்லாத்துலேயும் தோல்விகளே சந்திச்சிட்டு இருக்கேன், எவ்வளோ முயற்சி பண்ணுறேன், என்கிட்ட எவ்வளோ திறமைகள் இருக்குது, என்னென்னவோ பண்ணி பார்க்குறேன், என்னால் முடியல, இது ஏன் எதனால் அப்படின்னு சொல்லுங்கள், அதை வந்து தீர்க்கறதுக்கு ஒரு மந்திரமோ ஒரு டூலோ இல்லை ஏதோ ஒரு பொருளோ எனக்கு கொடுத்து உதவுங்க அப்படின்னு கேட்கும்போது அந்த துறவி அவனை உத்து பார்க்குறாரு. அவனோட பிரச்சனை என்னன்றது ஓரளவுக்கு அவரால் புரிஞ்சு கொள்ள முடியுது. அவர் ஒன்றுமே சொல்லலை. ஒரு அழகான ஒரு பெரிய முகம் பார்க்கும் கண்ணாடி அவன் கையில் கொடுக்குறாரு. என்ன ஐயா கண்ணாடி கொடுக்குறீங்க, நான் வேறு ஏதோ சொல்லுவீங்க, ஏதோ ஏதோ பொருள் கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லி நான் நினச்சேன்னு. இது சாதாரண கண்ணாடி இல்லை தம்பி, இது வந்து ஒரு மாய கண்ணாடின்னு. எப்படி, என்ன மாய கண்ணாடின்னு? இதை யார் பக்கம் நீ திருப்பினாலும் இதில் பிம்பம் விழுபவர் அவருடைய உள்ளத்தில் மறைத்து வைத்திருந்த உணர்வுகள், அவருடைய குணாதிசயங்கள், அவருடைய கேரக்டர், அவருடைய இது எல்லாம் வந்து இந்த கண்ணாடியை உனக்கு காண்பித்து கொடுத்து விடும். அதனால உனக்கு இப்போதைக்கு தேவை வந்து இந்த கண்ணாடி தான். இது வந்து நம்மளுடைய மறைத்து வைக்கப்பட்ட பகுதிகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். அதில் தான் உனக்கு நிறைய கன்ஃபியூஷன் இருக்குது. இது வந்து உன்னை சரி பண்ணிடும், எடுத்துகிட்டு போன்னு. அதை வாங்கிட்டு அவன் யோசிக்கிறான், இது எப்படி கண்ணாடி, இது நிஜமா போய் அவர் என்ன உண்மை சொல்கிறாரா என்ன, இதை சோதிச்சு பார்ப்போன்னு சொல்லிட்டு அந்த கண்ணாடியை அவர் முன்னாடியே திருப்புறான். அவர் அதுக்குள்ளே தியான நிலைக்கு போயிட்டாரு. அவருக்கு தெரியல இவன் செய்கிறது. அவன் திருப்பினோடனே அவருடைய பிம்பம் வந்து அந்த கண்ணாடியில் விழுது. விழும்போது அந்த கண்ணாடி காமிக்குது, இந்த குரு, இந்த ஞானி, அவர் வந்து ஒரு அகங்காரம் பிடித்தவர், ரொம்ப ஸ்ட்ரிக்டான அட்டமெண்ட்டான ஒரு பேர் வழி. ஒரு குறிப்பிட்ட விஷயம் அவங்க சிஷ்யர்கள் அவங்க ஆசிரமம் இப்படி தான் நடக்கணும்னா அதில் ரொம்ப அப்படியே மிலிட்ரி இது மாதிரி ரூல் மாதிரி அவர் வந்து நடத்தக்கூடியவர், கொஞ்சம் அந்த விஷயத்தில் வந்து இரக்கம் வந்து இல்லாதவர் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அடமெண்ட் டைப்பு, அடம் பிடிக்காது, பண்ணித்தான் ஆகணும், நான் சொல்கிற பேச்சை கேட்டு தான் ஆகணும் அப்படின்னு ஒன்று ரெண்டு விஷயத்தை வந்து அது காமிக்குது. இவனுக்கு ஒரே ஆச்சரியம், உலகமே பாராட்டக்கூடிய ஒரு மகான், ஒரு துறவி, எல்லாத்தையும் துறந்துட்டு இவர்கிட்ட எந்த ஒரு நெகட்டிவ் விஷயங்களோ கெட்ட விஷயங்களோ இருக்காதுன்னு நினைச்சோம். ஆனால் இவருக்குள்ளேயும் ரெண்டு மூணு விஷயத்த இந்த கண்ணாடி காமிக்குது. அப்போ கண்ணாடி இது சொன்னால் உண்மையாக தான் இருக்கும், ஏன்னா இது மாயா கண்ணாடின்னு அவர் தானே கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கையோடு எடுத்துகிட்டு போகிறான். யாரையும் நம்ப முடியலையே, துறவியை நான் இப்படி இருப்பார், இந்த விஷயங்கள்லாம் இவருக்குள்ளே இருக்கும்னு நான் நினச்சி கூட பார்க்கல, கருணையே வடிவான ஒருத்தர் அப்படின்னு நினச்சிருந்த ஒருத்தருக்குள்ளே இவ்வளோ ஒரு விஷயம் இருக்குது அப்படின்ட்டு. அப்புறம் இவன் போகிற வர இடத்துலலாம் எல்லாருக்கிட்டையும் அந்த கண்ணாடியை காமிக்கிறான். அதை பற்றி உண்மையை சொல்லாமல் டக்குன்னு காமிக்கிறான். அது என்ன சொல்லுதுன்றது தெரிஞ்சுக்கிறான். ஒவ்வொருத்தரை பற்றியும் அவன் ஜட்ஜ்மெண்ட் பண்ணி வச்சிருந்தான் இல்லையா? அப்போ நம்ம ஜட்ஜ்மெண்டல் தான் நம்ம லைஃப்னோட பேசிக்காகவே இருக்கிறோம். யார் ஒருத்தரை பார்த்தாலும், எந்த ஒரு விஷயத்தை யார்கிட்டேருந்து கேட்டாலும், சுற்றி நடக்கக்கூடிய செயல்கள், அதன் விளைவுகள் எல்லாத்தையும் பற்றி நம்ம அதுக்குள்ளே ஒரு கருத்துருவாக்கம் ஒன்று பண்ணி ஆர்குமெண்ட் பண்ணுவோம். இது இப்படித்தான், இவன் இப்படித்தான், அது அதனால தான் நடந்தது, இது இதுதான் நான் ஏற்கனவே நினச்சேன், எனக்கு இவனை பற்றி தெரியும், அது இது எல்லாத்தை பற்றியும் நமக்குன்னு ஒரு கருத்துருவாக்கத்தை அதில் திணிச்சு அது ஒரு ஜட்ஜ்மெண்டலாக வாழ்கிறது தான் நம்ம வாழ்க்கை. அது இல்லாமல் நம்மளால் வாழவே முடியாதுன்ற சூழலுக்கு வந்து போயிட்டோம். ஸோ சுற்றி இருக்கிற ஆட்கள், சுற்றி இருக்கிற விஷயங்கள் எல்லாத்தையும் ஜட்ஜ் பண்ணி ஜட்ஜ் பண்ணி ஜட்ஜ் பண்ணியே நம்ம வாழ்கிறனால இப்போது அந்த கண்ணாடியை அவன் காமிக்கும் போது அதில் நிறைய குழப்பங்கள், மாற்றங்கள், இவன் ஒன்று ஜட்ஜ் பண்ணி வச்சிருந்ததுக்கு மாற்றா வேற ஒன்று அது சொல்லுது. அப்போது நல்ல விஷயங்களையும் காமிக்குது. இவன் எவன் வந்து கெட்டவன், வில்லன், கொடூரமானவன் அப்படின்னவன் அவனுடைய நல்ல பக்கங்களையும் இல்லாத வேறு கெட்ட விஷயங்களையும் அவனுக்குள்ளேருந்து மறைக்கப்பட்ட விஷயங்களையும் எடுத்து காமிக்குது. நல்லவன், மிக நல்லவன், சமூக சேவகன், அவ வேற மாதிரியான இமேஜ் உள்ளவனுக்கெல்லாம் அவனுக்கு உள்ளுக்குள்ளே ஒளிந்து கிடக்கக்கூடிய இந்த கெட்ட விஷயங்களையும் காமிக்கும்போது அவன் தேடிட்டே இருக்கிறான். இந்த ஒன்றுமே நெகட்டிவ் விஷயம் இல்லாத ஒரு நபரை வந்து நம்ம பார்க்க முடியுமானா அவனால் பார்க்கவே முடியல. அவன் அப்பா, அம்மா, தங்கச்சி, அண்ணன், உறவினர்கள், நண்பர்கள் அப்படின்னு எல்லாரையும் பார்த்துட்டான். எல்லாருக்குள்ளேயும் ஒரு 4-5 கெட்ட விஷயங்கள் ஒளிந்து கிடக்கிறது அப்படின்னு தெரிஞ்சவொடனே அவன் வெக்ஸ் ஆயிட்டான். இது என்னடா உலகம், இதில் போய் நம்ம என்னத்தடா வாழ்றது, எல்லாரும் இவ்வளோத்த மனசுக்குள்ளே ஒளிச்சு வச்சுக்கிட்டு. விவேக் ஒரு படத்தில் வந்து இதுலேருந்து டெவலப் ஆனதாங்க அந்த விஷயமும், மற்றவங்க மனசில் நினைக்கிறத வந்து அவருக்கு கேட்கும்னு ஒரு காமெடி பண்ணார் இல்லையா? இந்த உயர்ந்த ஒரு தத்துவத்தை வந்து அவர் வந்து காமெடியாக வந்து மாற்றி ரொம்ப அற்புதமாக வந்து பண்ணார். அதே மாதிரியான விஷயந்தான். இப்போ அவன் குருஜி கிட்ட வரான். வந்துட்டு இந்த கண்ணாடி எனக்கு வேண்டாம், இது நான் இருக்கிற நிலைமையை இன்னும் மோசமாக்குது, ஏன் அப்படின்னு அந்த குருஜி கேட்கும்போது அவன் சொல்கிறான், உலகத்தில் ஒரு நல்லவனை கூட என்னால் பார்க்க முடியல, 100% பியூர் சுத்தமான ஒரு ஆளுன்றது வந்து என்னால் பார்க்கவே முடியல, நானும் தேடி தேடி பார்த்துட்டேன், நம்ம நினச்சதை விட 1-2 விஷயம் மோசமான ஆட்களாக தான் எல்லாருமே இருக்கிறாங்க அப்படின்னும் போது அவர் வந்து கேட்குறாரு, நான் கூட வான முதல்ல பார்த்ததே உங்களை தான் அப்படின்னு. சரி, என்ன பார்த்துட்ட, உலகத்தில் உள்ள அத்தனை பேரையும் பார்த்துட்ட, உன்னை நீ பார்த்தியா அப்படின்னு கேட்குறாரு. அப்போ தான் அவனுக்கு சுருக்குன்னு உரைச்சிது, ஆமாம் நம்மளை நம்ம பார்க்கலையே அப்படின்னு சொல்லிட்டு இந்தா பாரு அப்படின்னு சொல்லி திருப்பி கொடுக்குறாரு. அவன் திருப்பி பார்க்குறான். அவன் நினைச்சிட்டு இருக்கிறத விடவும் அவனை அறியாமல் அவனுக்குள்ளே இருக்கிற விஷயங்கள், நெகட்டிவ் விஷயங்கள் அத்தனையும் அந்த கண்ணாடி காமிக்கும் போது தான் மற்றவங்க கிட்ட பார்த்ததை விட நிறைய பெரிய லிஸ்டே வந்து இவனோட இதில் பிம்பத்தில் வந்து தெரியுது அப்படின்னு பார்க்கும்போது இவனுக்கு ஆச்சரியமாகுது. இவ்வளவு உண்மையா இருக்கலாம், ஆனால் யோசிச்சு பார்க்கும்போது நான் அப்படி கூட இருந்திருக்கிறேன்னு தான் நினைக்கிறேன் அப்படின்னும் போது, உன்னை நீ பார்க்கறதுக்காக தான் இந்த கண்ணாடியை நான் கொடுத்தேன், மற்றவங்களை பார்க்கறதுக்கு இல்லை. இந்த உலகத்தை வந்து நம்ம எப்படி பார்க்குறோமோ, நம்ம கண்கள், நம்மளுடைய சிந்தனை, நம்மளுடைய கான்சியஸ்னஸ், நம்மளுடைய சப்கான்சியஸ்னஸ் அத்தனை இணைச்சி இந்த உலகத்தை நம்ம எப்படி பார்க்குறோமோ அப்படித்தான் அந்த உலகம் பிரதிபலிப்பாக நமக்கு வந்து தோன்றும், தெரியும், அதனோட பிரதிபலிப்பாக தான் இருக்கும். ஒரே நாள் தான் ஒருத்தனுக்கு சந்தோஷமான நாளாக இருக்குது, ஒருத்தனுக்கு மிக துக்கமான நாளாக இருக்குது. ஆனால் நாளுன்றது அதுக்கு ஒன்று தான், சூரியன் உதிச்சு சாயந்தரம் சூரியன் மறையிற வரைக்கும். உலகத்தை நம்ம பார்க்குற விதம், டீல் பண்ணுற விதம், செயலாற்றும் விதம், விளைவுகளை சந்திக்கும் விதம் அதில் தான்ப்பா மாறுது. நீ இப்படியே மற்றவங்களையே பார்த்துக்கிட்டே இருந்தனா உன்னால் வெற்றி பெறவே முடியாது. இதை பற்றின சிந்தனையும் இதனுடைய விளைவுகளுமாக தான் உன்னுடைய வாழ்க்கை போகும். நீ என்ன பண்ணணும்னு இதை கொடுத்தனா உன்னை நீ பாரு, அதில் என்ன லிஸ்ட் இருக்குது அந்த லிஸ்ட்டை எழுதி வச்சுக்கோ.
ஒரு நாளைக்கு ஒன்றுன்னு அதில் வந்து டிக் பண்ணி அதுலேருந்து இல்லை அப்படிப்பட்டவன் நான் இல்லைன்னு மாற்றிக்கொள்ளக்கூடிய விஷயமா 21 விஷயம் உன்னை பற்றி இருக்குன்னா 21 நாளில் 21 விஷயத்தையும் கேன்சல் பண்ணிவிட்டு அந்த கண்ணாடியை நீ பார்க்கும்போது 21 நாள் கழித்து அதில் நெகட்டிவான விஷயம் ஒன்றும் இல்லாமல் இருக்குன்னு வச்சுக்க. அப்போ நீ வந்து இந்த உலகத்தில் உள்ள அத்தனை பேரையும் வந்து உலகத்தை நீ பார்க்கும்போது அவர்களுக்கிட்டையும் எந்த நெகட்டிவுமே இருக்காது. நம்ம உள்ளே இருக்கிற நெகட்டிவ் தான் இந்த கண்ணாடி மாதிரி எதிரொலிச்சு நம்மளுக்கிட்டே திரும்பி வந்து சேருது. அப்படி தான் நம்ம இந்த உலகத்தை பார்க்குறோம். ஸோ நமக்குள்ளே இருக்கிற அதெல்லாம் அழித்து எடுத்துகிட்டே வந்துட்டே இருந்துட்டீங்கன்னா இந்த உலகத்துலேயும் உள்ள சந்தோஷமான நல்ல குணங்கள், நல்ல விஷயங்கள், உனக்கு வெற்றிக்கு உதவக்கூடிய பெரிய பெரிய விஷயங்கள் வந்து உன் கண்ணுலேயும் அறிவுலையும் படும் அப்படின்றது. அப்புறம் அந்த கண்ணாடியை வந்து அவன் கேட்குறான், இது தேவையில்லை, உன்னை பற்றி இப்போ கண்ணாடியில் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டே இல்லையா, அது போதும் உனக்கு, இனி இந்த கண்ணாடி உனக்கு தேவைப்படாது, நீ எப்படி இனிமேல் வாழணுன்றது உனக்கு தெரிஞ்சு போச்சு இல்லையா, போ அதுபடி ஃபாலோ பண்ணு, வெற்றி அடைஞ்சிட்டு என்னை பார்க்கவா அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்றாரு. இப்போ இந்த கதையிலேருந்து உங்களுக்கு என்னென்ன சிந்தனைகள் வந்தது, என்னென்ன மனநிலையில் சின்ன மாற்றம் வந்தால் கூட அது எனக்கு வெற்றியான விஷயம்தான். இந்த வீடியோ ஆரம்பித்த டைம்லேருந்து இப்போ உங்களுடைய மனநிலை கொஞ்சமாக வந்து மாறி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். Don't be judgemental. நம்ம ஜட்ஜ்மெண்டலாக எல்லாரை பற்றியும் தீர்மானம் செய்யக்கூடியவர்களாக, கருத்துருவாக்கத்தை உருவாக்கக்கூடியவர்களாக இருக்கக்கூடாது. உன்னை பற்றிய கருத்துருவாக்கத்தை நீ உருவாக்கி அதுலேருந்து எது எதெல்லாம் நீ அழிச்சிட்டே வரணுமோ அதை வந்து நீங்கள் முயற்சி பண்ணணும். இது ஒரு மைண்ட் செட் மாற்றத்துக்கான ஒரு கதை. சரி, இப்போ அடுத்த ஒரு கதை. ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு அவங்க 2 நாய்க்குட்டிகள் வளர்க்குறாங்க. அதை எடுத்துக்கிட்டு பக்கத்தில் உள்ள மியூசியத்துக்கு போகிறாங்க. மியூசியத்துக்குள்ளே போனோடனே அந்த நாய்க்குட்டிகளை கூட்டிகிட்டு போகும்போது அந்த தெரு நாய் ஒன்றும் இதை பார்த்துட்டு அவங்க பின்னாடியே வந்து அதுவும் மியூசியத்துக்குள்ளே நுழைஞ்சிருது. இப்போ அது தெரு நாயின்றனால யாரும் பார்த்து நம்மளை அடித்து விரட்டிட்டு போகிறாங்கன்னு ஒளிஞ்சு ஒளிஞ்சு போய் அது ஒன்று ஒன்றா பார்த்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு. இப்போ இந்த கூட்டிகிட்டு போன 2 நாய்களுக்கும் ஒரே ஆர்வமாக இருக்குது. அப்போ அந்த இடத்துல வந்து ஒரு கதவு திறந்திருக்கு. இவங்க பேசிகிட்டு இருக்கும்போது அங்கே உள்ள வேறு ஒரு நபரோட இவங்க பேசிகிட்டு இருக்கும்போது அந்த 2 நாய்களும் அந்த திறந்திருக்கிற கதவு வழியாக உள்ளே வந்து போயிடுது. இல்லை ஃபஸ்ட்டு ஒரு நாய் போகுது, இந்த ஒரு நாய் வந்து இவங்க கூடயே இருக்குது. ஃபஸ்ட்டு போன நாய் வந்து கொஞ்ச நேரத்தில் சந்தோஷமாக அப்படியே வேகமாக துள்ளி குதிச்சுக்கிட்டு ஓடி வருது. இதை பார்த்துட்டு இந்த ரெண்டாவது நாய் வேகமாக அந்த கதவுக்குள்ளே போகுது. அது ஆனால் கொஞ்ச நேரத்தில் திரும்பி வரும்போது பார்த்தா பயங்கர டென்ஷனாகவும் கோபமாகவும் ஒரு மாதிரி அப்நார்மலாக பிஹேவ் பண்ணிட்டு கத்திக்கிட்டே குறைச்சிக்கிட்டே ஒரு மாதிரி ஆங்கிரியாக வந்து வெளியே ஓடி வருது. இந்த ஹஸ்பண்டுக்கும் ஒய்ஃபுக்கும் ஒன்றும் புரியல. ரெண்டும் ஒரே ரூமுக்குள்ளே தான் போச்சு. ஒன்று சந்தோஷமாக ஓடி வந்தது, ஒன்று இவ்வளோ டென்ஷனாக வந்து கோவத்தோடு குறைச்சிக்கிட்டு ஓடி வருது அப்படின்னு சொல்லிட்டு என்னன்னு பார்க்க போகிறாங்க. உள்ளே போனால் அது ஒரு மிரர் ரூம். அதாவது ரூஃபு, மேற்கூரை, தரை, அப்புறம் சுற்றி இருக்க சுவர் அத்தனையிலையும் வந்து கண்ணாடி பதிச்சிருக்காங்க. அங்கே சுவரே நீங்கள் பார்க்க முடியாது. எங்கே திரும்பினீங்கனாலும் உங்களோட உருவம் வந்து பிரதிபலிக்கக்கூடியதாக இருக்கும். அப்போ அந்த பொண்ணுக்கு வந்து அவரோட மனைவிக்கு வந்து ஒன்றும் புரியல, என்னங்க கண்ணாடி ரூமை பார்த்துட்டு எதுக்கு ஒன்று இப்படி பிஹேவ் பண்ணுது, ஒன்று ரெண்டும் எதிர்ப்புறமாக வித்தியாசமாக பிஹேவ் பண்ணுச்சுங்கன்னு. அப்போ அந்த கணவர் வந்து சொல்கிறாரு, இல்லை ஒன்று வந்து அதோடைய ரிஃப்ளெக்ஷனை வந்து இங்கே பார்த்துட்டு ரெண்டுமே அதோடைய ரிஃப்ளெக்ஷன் தான் இங்கே கண்ணாடியில் தெரியுதுன்னு அதுங்களுக்கு தெரியல. சுற்றி நிறைய கூட்டம் இருக்குது, நம்மளை மாதிரி நாய்களின் கூட்டம் இருக்குது, நம்ம தனி ஆள் இல்லை, இவ்வளோ கூட்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு அது சந்தோஷமாக அது குதித்து விளையாடும் போது இவ்வளோ நாய்களும் குதிக்கும் போது ஒரு பெரிய சந்தோஷமான கூட்டத்துக்கு நடுவில் இருக்கோன்ற உணர்வோடு அது வந்து வெளியே வந்தது. ஆனால் இன்னொரு நாய் வரும்போது அது அத்தனையும் தன்னுடைய ரிஃப்ளெக்ஷன் தெரியாமல் தன்னுடைய எதிரிகள் தன்னை அட்டாக் பண்ண வந்திருக்காங்கன்னு நினச்சிட்டு குறைக்க ஆரம்பிச்சுது. சுற்றி இருக்கிற அத்தனை கண்ணாடியில் தெரிகிற நாய்களும் வந்து அதே மாதிரி குறைக்க ஆரம்பித்த உடனே இது பண்ணுறது தானே கண்ணாடி ரிஃப்ளெக்ட் பண்ணும். அது இன்னும் டென்ஷன் ஆகி மேலுக்கு மேலே குறைச்சிட்டு எல்லாம் அட்டாக் பண்ண போதுன்னு தப்பிக்கணுன்றதுக்காக அந்த ரூமில் வந்து டென்ஷனாகவே வந்து ஓடி வந்துடுச்சு. இது வந்து உலகத்தை நாம் எப்படி பார்க்குறோமோ நம்மளுடைய மனசு நம்மளுடைய சிந்தனைகளுடைய ரிஃப்ளெக்ஷன் தான் வந்து சொசைட்டியில் இதாக அதனோட விளைவுகளாக உருவாகி திரும்ப அது வந்து நமக்குள்ளே இறங்கி அது நம்மளுடைய செயல்களை பாதிக்குது. இது ரொம்ப நுணுக்கமான விஷயங்க. இதை வந்து நீங்கள் புரிந்து கொள்ளணும். அந்த மைண்ட் செட்டுக்கு நீங்கள் வரணும். இதை அடிப்படையாக வச்சு தான் கடைசியாக நம்ம அந்த ட்ரிக்கு அந்த ட்ரூலை வந்து நம்ம உங்களுக்கு சொல்லித்தர போகிறோம். அது புரியணும்னா இந்த ஏன்னா ரொம்ப ஹையர் லெவல் psychology விஷயம் ஒன்று தான் நம்ம பேச போகிறோம். இது வந்து தெளிவாக வந்து உங்களுக்கு புரியணும். நம்ம எப்படி இந்த உலகத்தை பார்க்குறோம், நம்மளுடைய சிந்தனைகள் மூலமாக பார்க்குறோமோ அதனுடைய விளைவுகளாக தான் இந்த சொசைட்டி பிஹேவ் பண்ணும் நம்ம கிட்ட. அதனுடைய விளைவுகளின் மூலமாக நம்ம செய்கிற செயல்கள் அந்த ஒட்டுமொத்த கூட்டத்தின் துணையோடு நம்மளை வெற்றி பாதைக்கு கொண்டு போகிறதா இது அமையும். இது ரொம்ப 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 முக்கியமான விஷயம். அப்போ ரெண்டு நாய் ரெண்டுனோட மைண்ட் செட் தெரிஞ்சுது இல்லையா? அப்போ எந்த மைண்ட் செட்டுக்கு நீங்கள் வரணும்? Winning is a mind set தாங்க. அது வரணுன்றதை நீங்கள் டிசைட் பண்ணீங்க. இப்போ நம்ம வந்து இந்த கதையை கண்டினியூ பண்ண போகிறோம். இப்போ அந்த தெரு நாய் ஒன்று கூட வந்தது இல்லையா, அது என்ன ஆச்சு அப்படின்றதுல தான் முக்கியமான விஷயம் இருக்குது. இப்போது கொஞ்ச நேரம் ஆன பிறகு அந்த மியூசியத்தை க்ளோஸ் பண்ணக்கூடிய டைம் வந்துருச்சு. அப்போ இவங்க ரெண்டு நாயும் கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இப்போ அந்த தெரு நாய் வந்து அங்கங்கே தேடிட்டு இருந்தது. அது வெளியே போகிறதுக்குள்ள எல்லா கதவுகளையும் அந்த வாட்ச்மேன் வந்து அடைச்சிட்டாரு. அவசரத்தில் அடைக்கும் போது அந்த கண்ணாடி ரூமோட கதவை வந்து அவசரத்தில் கரெக்டாக வந்து அவர் அடைக்கலை, சின்ன கேப் ஒன்று இருந்தது அது வழியாக. இப்போ அவர் பூட்டிட்டு போயிட்டாரு. இப்போ அந்த நாய் வெளியே போகிறதுக்கு வழி தேடி அதுக்கு வழி தெரியாமல் திகைச்சு போய் இங்கேயும் அங்கேயும் ஓடுது. அப்போ அது கண்ணில் அந்த சின்ன ரூமுடைய கேப் வந்து கண்ணில் தெரியுது. அது வழியாக ஒரு வேளை வெளியே போகிற வழி இருக்குமோன்னு சொல்லிட்டு அதுக்கு உள்ளே போயிடுது. பதட்டத்தில் ரொம்ப ஃபாஸ்ட்டாக உள்ளே போயிடுது. உள்ளே போனவொன்னு தான் தெரியுது அதுக்கு வந்து அது மிரர் ரூம் அப்படின்னு. இப்போ அந்த கதவுக்கு பின்னாடியும் அவங்க கண்ணாடி வச்சிருக்கறனால அது அந்த நடுவில் போய் அந்த ரூமுங்களை நின்ன உடனே அதுக்கு திரும்பி போகிறதுக்கு வழி தெரியல. ஒன்று, சுற்றியும் வேற திடீர்னு ஏகப்பட்ட நாய்கள் அது பார்த்த உடனே டென்ஷன் ஆயிடுச்சு. இப்போ அது வெளியும் போக முடியாது, உள்ளேயும் இவ்வளோ நாய்களுக்கு மத்தியில் மாட்டிக்கிட்டோம் அப்படின்ன உடனே டென்ஷனில் வந்து அது குறைக்க ஆரம்பிச்சுது. இப்போ ஆளே இல்லை, எல்லாத்தையும் மூடிட்டாங்கன்ன உடனே எக்கோ எதிரொலி, அதனோட விளைவாக இது மெதுவாக குறைச்சா கூட பெரிய சவுண்டு வந்து 10 மடங்கு வந்து சவுண்டு வந்து அங்கே கேட்குது. அப்போ அது நினச்சி இது இவ்வளோ நாயும் சேர்ந்து கத்துறதுனால தான் வந்து இவ்வளோ சவுண்டு பயங்கரமாக இருக்குன்னொன்னே அதுங்களுக்கு மேலே இது கத்தணும்னு சொல்லிட்டு இது வேகமாக வந்து குறைக்குது. ஆனாலும் அந்த எதிரொலி அதிகமாக அதிகமாக இது டென்ஷன் ஆகிடுது. இவ்வளோ நாய்களையும் நம்மளால் சமாளித்து நம்ம ஜெயிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து குறைச்சிக்கிட்டே இருக்குது. கட் பண்ணால் காலையில் விடிஞ்சிருது. அந்த வாட்ச்மேன் வந்து கதவை திறக்கும்போது பார்த்தா அந்த கண்ணாடி ரூமை திறக்கும்போது உயிரிழந்த அந்த நாயின் உடலை வந்து பார்க்குறான். இப்போது இந்த கதை இதுலேருந்து வர சிந்தனை என்னன்றது இந்த மைண்ட் செட் வந்து இப்போ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த நாய் இறந்து போனதற்கு காரணம் அதுதானே தவிர வேறு யாருமே அல்ல. அது வந்து ஃபஸ்ட்டு மனநிலை. ரெண்டாவது வந்து அது வந்து சுற்றி இருக்கக்கூடியது ரியலான நாய்கள் கிடையாது. அது ஒரு மாய தோற்றம், அது ஒரு மாயை. அது கிரியேட் பண்ணியிருக்கிறதால நம்மளே ஒரு பிரச்சனையை உருவாக்கிட்டு நம்ம ஒரு ஆபத்தில் இருக்கிறோம், ஒரு பிரச்சனையில் இருக்கிறோம், ஒரு விஷயத்தில் மாட்டிகிட்டு இருக்கிறோம், நமக்கு வெற்றி வராமல் நிறைய தடங்கல்கள் இருக்குதுன்ற மைண்ட் செட்டில் அது இருந்தனால அதுக்கு வெளியே செல்லும் பாதை அது கண்களுக்கு தெரியவில்லை. ஒரு ஆபத்தை இது பண்ணுறதுக்கு இது பதட்டத்தில் வந்து மேலும் மேலும் வந்து அது தப்பு பண்ணி குறைச்சி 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 மேலும் மேலும் இது கொண்டு குறைக்க அந்த ரிஃப்ளெக்ஷனால் என்ன வருதுன்னா அதிகமான பிரச்சனைகள் தான் அதுக்கு அதிகமாகிட்டே போகிறனால அது மைண்ட் செட்டு மாறிக்கிட்டே இருக்குது. அப்போ அது நிப்பாட்டவும் முடியல, குறைக்காமல் இருக்க முடியல, அதுக்கு வழியும் தெரியல. இப்போ அது இதெல்லாம் மாயை அப்படின்னு இது பண்ணாமல் நம்ம தனி ஆள் இல்லை, அவ்வளோ பெரிய கூட்டத்தோடு இருக்கோம், ஒரு சந்தோஷமான உலகம் இருக்குது நமக்கு, நம்ம நிதானமாக தேடணும்னா உள்ளே வந்த மாதிரியே வெளியே போகிற வழியை கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு கொஞ்சம் அது பதட்டமாகாமல் அமைதியாக இருந்ததுன்னா கரெக்டாக வந்து அது வெளியே போகிற பாதையை வந்து அதால் கண்டுபிடிச்சி வெளியே வந்து அந்த பிரச்சனைகள்லேருந்தும் இதுலேருந்தும் விடுதலையாகி அது தப்பிச்சு போயிருக்க முடியும். ஆனால் அது பண்ணாமல் அது உள்ளேயே வந்து அதுங்களோடையே போராடி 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 அது உயிரை இழந்தது தான் மிச்சம். இது வந்து நாய் தானே அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கக்கூடாதுங்க. நம்மளும் அந்த நாயை மாதிரி தான் வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். பிரச்சனைகள் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கிறது நம்மளுடைய சிந்தனைகளின் செயல்களின் மாய விளைவுகள், ரிஃப்ளெக்ஷன். அது வந்து உண்மை கிடையாது, நிஜம் கிடையாது. அப்படிப்பட்ட விஷயத்தை பிரச்சனைன்னு நினச்சி, கவலைன்னு நினச்சி, தோல்வின்னு நினச்சி நம்மளா உருவாக்கி கொள்ளக்கூடிய அந்த கண்ணாடி ரூமு தான் நம்மளுடைய வாழ்க்கையை பற்றின சிந்தனை வந்து நம்ம அந்த அந்த மைண்ட் செட் வந்து இப்போ நீங்கள் உங்களுக்கு மாறணும். அதுலேருந்து காம் டவுன் ஆகி அமைதியாகி நீங்கள் வெளியே வருவதற்கான வழியை தேடினீங்கன்னா ரொம்ப ஈஸியாக அது கிடச்சிரும். நீங்கள் வெளியே வந்துடலாம். வெற்றி பாதையாக அது இருக்கும், ஒரு ஜாலியான பயணமாக இருக்கும். அது வந்து அந்த பாதையில் சந்தோஷங்களும் வெற்றிகளும் உங்களுக்கு அப்படியே கூஞ்சிக்கிட்டே இருக்கும். உங்களை பாராட்ட ஒரு கூட்டம் வந்து சுற்றி நின்று உங்களுக்கு கைத்தட்டும்.
இதுதான் இந்த ரெண்டாவது கதை. இப்போ உங்களுக்கு ஒரு வேறு விதமான ஒரு மனநிலை, ஒரு மைண்ட் செட்டுக்கு நீங்கள் வந்திருப்பீங்க இல்லையா? இப்போ அந்த ட்ரிக்கு, அந்த விஷயம் என்னன்றதை வந்து நான் சொல்லி முடிக்க போகிறேன். ரொம்ப ரொம்ப சிம்பிளான விஷயம்தான் இது. வந்து பெரிய ஒரு psychology வேர்ல்டில் வந்து மிகப்பெரிய புரட்சியை ஏற்படுத்தின ஒரு விஷயம். பெரிய லா ஆஃப் அட்ராக்ஷனோ பெரிய பெரிய விஷயங்கள் அதெல்லாம் மேனிஃபெஸ்ட் பண்ணி மெடிடேட் பண்ணி பண்ண தேவையில்லைங்க. சின்ன ஒரு மைண்ட் செட் மாற்றம், மனநிலையில் மாற்றம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வாழ்கிற இன்னைக்கு ப்ரெசன்ட் வாழ்க்கை, இன்னைக்கு காலையில் முழிக்கிறோம், சாயந்தரம் வரைக்கும் இப்போ நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே என்னன்னா, நேற்று, முந்தா நேற்று, போன மாதம், போன வருடம், இறந்த காலத்தில் நாம் செய்த செயல்களின் விளைவுகள் தான் இன்றைய நாளில் நடக்கக்கூடிய விஷயங்கள். நீங்கள் செய்யக்கூடிய அதனுடைய விளைவுகளை செயலாக்கி நீங்கள் பண்ணுறீங்க. அது செயலாக உங்களுக்கு தெரியுதே தவிர அதனுடைய விளைவுகள் தான். அப்போ உங்களோட வாழ்க்கையை டிரைவ் பண்ணி கொண்டு போகிறது, முன்னெடுத்து கொண்டு போகிறது எது? உங்களுடைய பிற்கால வாழ்க்கை. பிற்கால வாழ்க்கையினோட விளைவுகளாக நீங்கள் இருக்கிற வரைக்கும் நிகழ்காலத்தில் உங்களுக்கு எந்த வெற்றியும் எந்த பெரிய மிராக்களும் எந்த பெரிய அதிசயமும் உங்களுக்கு நடக்காது. நடக்கும், ஆனால் ரொம்ப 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 போராடணும், ரொம்ப கஷ்டப்படணும். இந்த பிரபஞ்சம் அவ்வளோ இது எல்லாம் உங்களை பண்ணாதுங்க. ரொம்ப எளிமையாக ஈஸியாக மேக் it simple அப்படின்ற விஷயத்தில் அந்த நாய் மாதிரி அமைதியாக இருந்து யோசிச்சிங்கன்னா போதும். தனியாக இருக்கும்போது உங்கள் சிந்தனையின் மீது கவனமாக இருங்க. அந்த நாய் மாதிரி பதட்டப்பட்டுறாதீங்க. அதுதான் முக்கியமான விஷயம். எப்படி சிந்திக்கணும், அங்கே தான் இந்த ட்ரிக் இருக்குது. இப்போ அப்படியே தலைகீழாக மாற்றி பாருங்கள். உங்கள் இன்னைக்கு நீங்கள் செய்ய போகிற செயல்கள் தான் எதிர்காலத்தில் விளைவுகளாக இருக்கும் இல்லையா? இன்றைக்கி ஒரு விதை விதைச்சிங்கன்னா தான் நாளைக்கு ஒரு மாமரமோ பலாப்பழமோ தேங்காய் மரமோ ஏதோ ஒரு மரம் வந்து மரமாக நிற்கும். நீங்கள் விதையே விதைக்காமல் இங்கே ஒரு மரம் வந்து திடீர்னு நாளைக்கு உங்களுக்கு வரணும்னா வராது. நேற்று ஒன்று விதைச்சிருந்தீங்கன்னா இன்றைக்கி அது மரமாக வந்து நிற்கும். சரி, இப்போ நாம் செய்யக்கூடிய செயல்கள் தான் நாளைக்கு எதிர்காலத்தில் அதனோட விளைவுகளாக வந்து நிற்கும் அப்படின்னு சொன்னோம் இல்லையா? ஆனால் இன்றைக்கி நம்ம செய்கிறது இறந்த கால செயல்களின் விளைவுகளாக இருக்கிற வரைக்கும் எதிர்கால விளைவுக்கான விதையை வந்து நம்ம விதைக்கிறதே இல்லை. எத்தனை பேருக்கு புரிஞ்சுது? கொஞ்சம் ஷார்ப்பாக யோசனை பண்ணி பாருங்க. எதிர்காலத்தில் எனக்கு இது நடக்கணும்னு ஆசை மட்டும் படுறோம், இந்த வெற்றி வேணும்னு நினைக்கிறோம், அதற்கான செயல்களை இன்னைக்கு செஞ்சாதான் விளைவுகள் அங்கே வரும் அப்படின்னும் போது இறந்த காலத்தில் நடந்த விஷயங்களுடைய விளைவுகளாக உங்களுடைய நிகழ்கால வாழ்க்கையை கொண்டு போயிட்டே இருந்தீங்கன்னா எதிர்காலத்துலேயும் அந்த இறந்த காலத்தினுடைய ரிஃப்ளெக்ஷன் தான் கண்டினியூ ஆகிக்கிட்டே இருக்குமே தவிர, இது வந்து ஒரு லூப்புங்க. காஸ் அண்ட் எஃபெக்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த காஸ் அண்ட் எஃபெக்ட், அதாவது செயலும் விளைவுகளும், இதுதான் வாழ்க்கை. ஒரு செயல் செய்கிறீங்க, அதுக்கான விளைவு, அந்த விளைவே செயலாக மாறுது, அதனோட விளைவு, அந்த விளைவுகள் செயல். இது வந்து செயலும் விளைவு ஒரு ரப்பர் பேண்ட் மாதிரி. அதில் எந்த இடம் தொடக்கம் எந்த இடம் முடிவுனே தெரியாது. எங்கே நீங்கள் தொடங்குனீங்கன்னா சுற்றி வந்தீங்கன்னா சுற்றிக்கிட்டே தான் இருப்பீங்க. அப்போ இந்த செயலும் விளைவுகளும் சுற்றி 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 வந்துக்கிட்டே இருக்கும். இதே மாதிரி ஏகப்பட்ட மனிதர்கள் இங்கே வாழ்கிறாங்க இல்லையா, கோடிக்கணக்கான எல்லாருக்கும் ஒரு நாளைக்கு எத்தனை செயல் எத்தனை சிந்தனை சிந்திக்கிறோம், அத்தனையும் லூப் ஃபார்ம் பண்ணிக்கிட்டே இருக்குது. இதே மாதிரி கோடிக்கணக்கான பேர் எல்லாம் என்ன பிரச்சனைனா, ஒன்றுக்குள்ள ஒன்று ஒரே இடத்துல நம்ம இருக்கிறனால ஒன்றுக்குள்ள ஒன்று ஓவர்லாப் ஆகிக்கிட்டே இருக்குது. எது நம்மளுடைய லூப்பு அப்படின்றதே நமக்கு தெரியாது. அடுத்தவர்களுடைய லூப்பு நம்ம இதில் ஓவர்லாப் ஆகும்போது நம்மளுடைய பாதை அதில் ஏறும்போது அந்த பாதையில் மாறி போகும், இந்த பாதையில் மாறி போகும், அடுத்தவங்க பாதையில் போகும், அப்படியே போய் திரும்ப புறப்பட்ட இடத்துக்கே வரும். இதனால தான் நமக்கு அடுத்தடுத்த நாட்களில் என்ன நான் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும், எவ்வளோ உழைச்சாலும், எவ்வளோ பண்ணாலும் நம்மளால் வெற்றிகளை அடையவே முடியறதில்ல. இப்போ ரொம்ப சிம்பிளாக நீங்கள் என்ன பண்ணணும்னா, எதிர்கால விளைவுகளை உருவாக்கக்கூடிய செயல்களை இப்போ நீங்கள் பண்ணணும். ஒன்று, நம்பர் 1. இல்லை அது இல்லைனாக்கா எதிர்காலத்தில் செய்யக்கூடிய செயல்களை செய்து அதனுடைய விளைவுகளாக உங்களுடைய நிகழ்காலத்தை கொண்டு வரணும். இறந்த காலத்தில் நடந்த செயலுடைய விளைவுகளாக நிகழ்காலம் போய்கிட்டு இல்லையா, அதை மாற்றிட்டு எதிர்காலத்தில் நடக்க போகிற செயல்களினுடைய விளைவுகளாக இங்கே வந்து நீங்கள் நிகழ்காலத்தில் பண்ணீங்கன்னா அப்படியே அது வந்து ஆப்போசிட் பண்ணுறீங்க. ரிவர்ஸ் psychology லாம் சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி ரிவர்ஸ் ப்ராசஸ், விளைவுகளை செயலாக மாற்றுறது. இந்த விளைவுகள் இங்கே செயல்களாக, இங்கே உங்களுடைய விளைவுகள் வந்து செயல்களின் வடிவமாக தான் இருக்கும். நல்லா புரிஞ்சுதா? எத்தனை பேருக்கு புரிஞ்சுது? இப்போ உதாரணத்துக்கு ஒரு வெற்றியை நோக்கி நீங்கள் போய்கிட்டு இருக்கீங்கன்னா, அந்த வெற்றி அடைந்தாச்சு, அடைந்த பிறகு அதனோட விளைவுகள் என்னவா இருக்கும், அதை பேஸ் பண்ணி நீங்கள் நிகழ்காலத்தில் நடக்கணும். இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தரோட பேசிட்டு இருக்கிறீங்க, அவர் ஒரு மாதிரி பேசுகிறாரு, சில முக்கியத்துவம் கொடுக்குறாரு, முக்கியத்துவம் இல்லை, அவருடைய ரேங்க் என்ன சொசைட்டிலன்றதை பொறுத்து தான் அவர் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் இருக்கும். அப்போ நீங்கள் மைண்ட் செட்டு உங்களுக்கு எப்படி இருக்கணும்னா, நாளைக்கு நான் இந்த வெற்றியை அடைஞ்ச பிறகு இவரே எப்படி பேசுவார் நம்மக்கிட்ட இல்லையா, ஒரு பெரிய ஆள், அவரோட உயர்ந்த ஸ்தானத்துக்கு உயர்ந்த இடத்துக்கு, அது வேலையிலையோ பணத்துலையோ எதுலேயோ ஒன்று, நீங்கள் பெரிய ஆள் ஆகிட்ட பிறகு அவங்களே உங்ககிட்ட எப்படி பேசுவாங்கன்னு ஒரு சின்ன ஒரு இமேஜினேஷன், அதை விளைவுகளாக மாற்றி அதுக்கப்புறம் அவர் பேசும்போது நீங்கள் எப்படி ரியாக்ட் பண்ணுவீங்க, ஒரு சின்ன கற்பனை. இது வந்து நீங்கள் அன்னன்னைக்கு நடக்கிற விஷயங்களில் இந்த கற்பனையை பண்ணிக்கிட்டே இருக்கணும். முடிஞ்சால் சில பேர்கிட்ட உங்களுக்கு உரிமை இருந்தாலோ உங்களை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறவங்களா இருந்தாலோ நீங்கள் அவங்கக்கிட்ட அது மாதிரி நடந்துக்கவும் செய்யலாம். இல்லைன்னா இமேஜினேஷனில் கற்பனை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப நுணுக்கமான விஷயம் இது. எத்தனை பேருக்கு புரிஞ்சுதேன்னு கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இப்போது இந்த மாதிரி விளைவுகளை நீங்கள் செயலாக மாற்றுறது, உங்கள் சிந்தனையில் அந்த விளைந்த விளைவுகள் நீங்கள் முடிந்த வரைக்கும் செயலாக வந்து நீங்கள் பண்ணணும். அப்போ வெற்றி அடைந்த பின்னால் உங்களுக்கு என்ன மைண்ட் செட் இருக்கும், உங்கள் என்ன பாடி லாங்குவேஜ் எப்படி இருக்கும், நீங்கள் எப்படி நடந்துக்குவீங்க, எப்படி பண்ணுவீங்களோ அதே மாதிரி நிகழ்காலத்தில் நீங்கள் பண்ண துவங்க வேண்டும். அந்த மாற்றம் வேண்டும். இறந்த காலம்ன்றது உங்களை கட்டுப்படுத்துவது, கண்ட்ரோல் பண்ணுறதுலேருந்து நீங்கள் உடச்சி வெளியே வரணும். அப்போ நீங்கள் ஒரு ஸ்மோக்கராக இருக்கிறீங்க, ஆல்கஹாலாக இருக்கிறீங்க, கெட்ட பழக்கம் இருக்குது, அதனோட விளைவுகளாக நிகழ்காலத்தில் நிறைய விஷயங்கள் நடக்குது. நிறைய பேர் இப்போ வந்து இவன் குடிகாரன் தானே, இவன் அதவன் தானே, இவன் இவன் தானே அப்படின்ற மைண்ட் செட்டோடய இன்றைக்கும் உங்களோட டீல் பண்ணுவாங்க. இது கடந்த காலத்தில் நீங்கள் இருந்தது. அதை பற்றிலாம் நீங்கள் கவலைப்படாமல் அதை ஒதுக்கி தள்ளிட்டு நீங்கள் வந்து எதிர்காலத்தில் நான் இப்படிப்பட்டவனாக ஆகும்போது இவர்கள் என்னை எப்படி ஏற்றுக்கொள்வார்கள்ன்ற மைண்ட் செட்டோட இன்றைக்கி நீங்கள் நடக்கணும். அந்த நிகழ்காலம் உங்கள் வாழ்க்கையில் நடக்கவே இல்லை அப்படின்னு அதை ஒதுக்கி தள்ளும்போது தான் அதோட பாதிப்புலேருந்து மாறி நீங்கள் எதிர்காலத்தோட கனெக்ஷன் ஆகி அதனோட செயலும் விளைவுகளாக நீங்கள் அதை அந்த கனெக்ஷனை வந்து நீங்கள் உருவாக்கி கொள்ளும்போது வெற்றி ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் சொன்ன இந்த விஷயத்தை தனியாக உட்காந்து உங்கள் சிந்தனையின் மீது கவனமாக இருங்கன்னு சொன்னேன் இல்லையா, இதை வந்து டீப்பாக திங்க் பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில் சின்ன சின்ன மாற்றம் என்ன பண்ணணுன்றதை நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கை தனித்துவமானது. உங்கள் வாழ்க்கையில் இது எப்படி வந்து இந்த மாற்றத்தை கொண்டு வரதுன்றதை பற்றி யோசிங்க. இந்த வீடியோ 1க்கு 2 முறை பாருங்கள். இதில் சொல்லப்பட்ட விஷயங்களை திருப்பி திருப்பி யோசிக்கிறதன் மூலமாக ரொம்ப ஸ்ட்ரெயின்லாம் பண்ண வேணாம், எனக்கு ஒன்றும் புரியலேன்லாம் நினைக்க வேணாம். ஏதோ ஒன்று சேஞ்ச் பண்ணணும், அது இப்படி சேஞ்ச் பண்ணணும், எப்படி பண்ணுறதுன்னு யோசிச்சிங்கன்னா மூளையும் கான்சியஸ்னஸ், உங்களுடைய விழிப்புணர்வு மனநிலையும், சப்கான்சியஸ் ஆழ்நிலை மனநிலையும் இதெல்லாம் சேர்த்து உங்களை வழிநடத்தி பிரபஞ்சத்தின் துணையோடு உங்களை கொண்டு போய் சேர்த்துரும். அந்த வெற்றி உங்களுக்கு கிடைக்கணும்னா இந்த மைண்ட் செட் சேஞ்ச் வந்து மிக மிக முக்கியமானது. இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கும் உங்களுடைய பாசத்துக்குரியவர்களுக்கும் நீங்கள் அனுப்புங்க. பல பேர் இதனால் பயனடையட்டும். அடுத்து ஒரு நல்ல தகவலோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் AJH. நன்றி.